ஹாய் மக்களே, welcome to my channel. இது சிறுவாலை சிவன் கோவில். எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. பாருங்க மக்களே, எங்கள் அப்பா ஆறுபடை அப்பனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, எல்லாமே நல்லா இருக்கணும், நீ தான் துணை இருக்கணும். வாகனா மயில் வாகனா. பாருங்க, நாகம்மாலாம் இருக்கிறாங்க. நாகத்தம்மா. ஹாய் காக்கா, ஹாய் சொல். ஆ, ஓகே ஓகே. சாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலா மக்களே இது சிறுவாலை சிவன் கோவில். எல்லாருக்கும் சிவபெருமான் அருள் கிடைக்கணும் அப்பா கடவுளே. எல்லாருமே நல்லா இருக்கணும். யாருக்கும் இந்த நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை கொடுறப்பா கடவுளே. இது ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவில்னு சொன்னாங்க. இப்போ புதுப்பிக்கிறாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, love you all.